வணக்கம். சித்தர்கள் பல நோய்கள் நிவர்த்தியடைய மூலிகையை கண்டுபிடித்து உள்ளார்கள். அந்த மூலிகையை எப்படி உட்கொள்வது என்பதையும் விளக்கமாக கூறியுள்ளார்கள். அதில் ஒரு வகைதான் இந்த லேகிய முறை. இந்த லேகியத்தை நாம் உண்டால் 21 வகையான நோய்கள் குணமாகும் என்று அகத்தியர் கூறியுள்ளதை நாம் பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள் முருங்கைப்பூ, தூதுவளைப்பூ. இதை நாம் 4 பழம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டு உள்ளார். ஒரு பழம் என்பது 35 கிராம். எனவே நாம் முருங்கைப்பூ, தூதுவளைப்பூ சம அளவில் 140 கிராம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பூக்களுடன் 105 கிராம் தண்ணீர் விட்டான் கிழங்கை சேர்த்து கொள்ள வேண்டும். பின்பு நன்னாரி வேர் 70 கிராம், நில பனக்கிழங்கு 35 கிராம், நெருஞ்சில் முள் 35 கிராம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை அனைத்துமே ஒன்றாக நாம் கலந்து பொடி செய்து கொள்ள வேண்டும். பின்பு அடுப்பில் சுத்தமான பசும்பாலை வைத்து சுண்ட காய்ச்ச வேண்டும். அதில் சர்க்கரை, தேன், நெய் இவை மூன்றையும் ஊற்றி சுண்ட காய்க்க வேண்டுமாம். அது சுண்டும் பொழுது பால் குழம்பு போல் தோன்றும் என்று சித்தர்கள் கூறியுள்ளார்கள். அதில் இந்த பொடியை போட்டு லேகியம் பதத்தில் கலந்து பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அகத்தியர் கூறுகிறார். தினமும் காலையிலும் மாலையிலும் சாப்பிடுவதற்கு முன்பு அல்லது சாப்பிடுவதற்கு பின்பு எப்போது வேண்டுமானாலும் சாப்பிட்டு கொள்ளலாம். இவ்வாறு நாம் தொடர்ந்து 48 நாள் சாப்பிட்டு வந்தால் மேக நோய், 21 வகையான நோய், உதாரணத்திற்கு சளி, காய்ச்சல், இரும்பல், வாதம், மூட்டு வலி, ஆண்மை சம்பந்தப்பட்ட நோய்களும் குணமடையும் என்று கூறியுள்ளார். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகம் உள்ளதாக இருந்தால் ஷேர், லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.